தமிழனே தமிழன் காலை வரைக்கிட்டே இருக்கிறதுனால வேறு எவனும் வந்து உள்ளே ஏறிக்கிட்டே இருக்கான். அதுக்காக சொல்கிறேன் நான். ஏன்னா அவன் சொல்கிறான், நம்ம மன்னிப்பு கேட்குறோம். என்ன செய்கிறது, எல்லாம் தலைவலி, தலையெழுத்து நமக்கு. அதுக்காக சொல்கிறேன் நான். ஏன்னா நம்ம யாரையும் மிரட்ட முடியாத நிலைமை. சுற்றி அவன் யாரு தான் எல்லாம். அவன் நினச்சி விட்டா தான் தண்ணி, இல்லைன்னா ஒன்று நமக்கு இருக்கிறது ஒன்றே ஒன்று ஊட்டிலேருந்து வர டைம் தான். இருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்தது சகோதரர் கமலஹாசன் பேசும்போது கூட. ஏன்னா நானும் கமலஹாசன் பால்ய சிநேகிதர்கள், அரட்ரோசர் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்லாம். அதுக்காக சொல்கிறேன். சகோதரர் கமலஹாசன் சொல்லும் போது கூட எனக்கு அடிக்கடி ரொம்ப அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டார் அவர். நல்ல பிரமாதமாக சொன்னார். இந்த தர்மம் குலை பற்றி ஆவின்னு ஒன்று தான் dharmakol ஞாபகம் வந்தது, அதை போட்டிருக்கலான்னு. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஏன்னா நான் அரசியல் மேடையிலே பேசிக்கிட்டு இருக்கிறவன், ட்விட்டரில் பேசுகிறவன் கிடையாது, நான் நேராக மேடையிலே பேசுகிறவன். அப்போ தான் அவர் dharmakol பற்றி சொல்லணும்னு நான் நினச்சேன். ஆஹா, இந்த dharmakol அவங்க அந்த அம்மா மேலே போட்டிருந்த ஆவி மேலே போயிருக்காது இல்லை, அந்த ஆவி தப்பிச்சிருக்கும். அந்த dharmakol ஐடியா sellur raju அப்பயே நான் வரல, இது வேறு இப்போ வந்திருக்கேன்றது ஒரு வருத்தமாக இருந்தது. ஏன்னா எனக்கு அந்த அம்மாவை நம்பியே தான் இருந்தேன் நான். அதுக்காச்சும் இந்த நன்றியில் சொல்லிட்டு இதை எடிங்க போட்டு தொ தொல்லை பண்ணிடாதீங்கடா, என்ன குழப்பிடாதீங்க. பத்திரிகையாளர் அன்பர்கள், என்னை எப்பவுமே வாழ வைக்கிற பத்திரிகையாளர் அன்பர்கள், இப்போ வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற இன்டர்நெட் நண்பர்கள். இன்றைக்கி வந்து சின்ன அந்த யூடியூப்பில் அதிகமாக சேல்ஸ் சேலபிலிட்டி Radharavi ஸ்பீச் தான். இப்படி போட்டு போட்டு என்னை ரெண்டு தடவை போலீஸ் ஸ்டேஷன் அனுப்பிச்சிட்டாங்க கையெழுத்து போட சொல்லி. அதனால் சின்ன வயசில் அவங்க அம்மா ஓடி ஒரு ரத்தி என் தங்கச்சி ரவி ரவின்னு ஃபோன் பண்ணுவேன். என்னம்மான்னு கேட்பேன். பிள்ளைக்கு ஏதோ ஃபிக்ஸ் மாதிரி வந்துருச்சு. நான் ஐயப்பா தூக்கிட்டு அப்படியே அப்படியே விட சட்டை இல்லாமல் தேவகி ஹாஸ்பிட்டலில் போய் இறங்கிட்டேன், லுங்கியை கட்டிக்கிட்டு. அப்போருந்தே பழக்கம் அந்த லுங்கியை கட்டிக்கிட்டு ஓடுறது. போனவனை கார் எடுத்துக்கிட்டு ஒன்மேல போடுறேன். நான் சாதாரணமாக அப்படி தான் ஓட்டுவேன். ஒரு ரிஸ்க்கு நான் விடுவேனா, பிச்சுக்கிட்டு போய் போன போய் போய் காமிச்சேன். போயிட்டு உன்னை அட்மிட் பண்ணுவோம். அப்படிலாம் வந்து இந்த புள்ள வந்து நம்மளை நடிக்க வச்சு, அதுவும் ஒரு பெரிய கம்பெனி. அவன் சொன்னான், நான் சின்ன வயசில் ஃபாக்ஸ் பார்த்துட்டு இதிலெல்லாம் நம்ம படம் எடுக்க மாட்டோமா, நீ நினைக்கிறது பெருசு இல்லை, நானே நினச்சிருக்கோம். காலேஜ் டைமில் இந்த ஃபாக்ஸுன்னு காமிச்சோடனே அப்புறம் இந்த எம்ஜிஎம் காமிப்பாங்க. எம்ஜிஎம் காமிக்கும் இந்த மெட்ரோ கோல்டு மேயர்னு போடுவான். அப்படி நான் சொல்லுவேன், ஏன்டா இந்த படம் ஏற்கனவே பார்த்துட்டோம்ல, அது ட்ரேட்மார்க்கா, சிங்கம் ஒன்று தான். ஓ அப்படியா, அப்படிலாம் பார்த்த காலங்கள். அப்போ வந்து இந்த கொலம்பியா பிக்சர்ஸ் அது இதுன்னு ஆன்னு பார்ப்பேன். இதிலெல்லாம் நடிக்க மாட்டோமா, நம்ம ஒரு இங்கிலீஷ் படம் நடிக்க சும்மா அப்படியே ஆசை. கடைசியில் பார்த்தா இவங்க இங்கே குப்பை கொண்டு வந்துட்டாங்க.
அதுக்கு atlee போன்றவர்களுக்கு தான் நண்ப நமக்கு நல்லது சொல்லணும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்ததுனால தான். இப்போ பாருங்கள், நான் வெளியே போகும்போது சொல்லிகிட்டே இருப்பேனே, twentieth century Fox I am acting. அவன் ஒன்று எந்த இங்கிலீஷ் படங்க sangili bungili kadhava thorae அப்படி சொல்லுவேன். அவனுக்கு புரியாமல் சொன்னால் அது இங்கிலீஷ் படம் தானே. எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த டுவெண்ட்டி செஞ்சுரி ஃபாக்ஸ்லாம் நிறைய படம் எடுக்கணும். ஏன்னா அவங்க அவங்ககிட்ட தான் பணம் இருக்குது, அதனால் சொல்கிறேன். ஏன்னா படம் முடியறதுக்கு முன்னாடி என்னென்னா, you have paid my payment before the finishing of the film, otherwise you will keep a balance for the dubbing. எங்கள் ஆளுங்களுக்கு எப்பயுமே அது ஒரு பழக்கம். அந்த டப்பிங் டைமில் பார்க்கலாங்கன்னு பார்க்கலாம் தான். டப்பிங் டைம் முடிஞ்ச உடனே என்னங்கன்னா பார்க்கலாம் தானே அங்கே சொன்னோம், பார்த்துட்டோம்ல அப்புறம் பார்த்துக்கலாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாம் இல்லாமல் வெரி பிக் கம்பெனி. அதில் atlee வந்து நான் வந்து அவார்டு கொடுக்கும்போது பார்த்த தம்பி, அது சின்ன பிள்ளை அவன் வந்து அந்த படத்தில் ராஜாராணி படத்துக்கு வாங்குறான் போல இருக்கு அவார்டு, அந்த இதில் ஆண்டாள் தேட்டரில். அப்போ பார்த்தேன். இப்போ பார்த்தா அவர் வந்து சார் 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 ப்ரொடியூசர் வர்றார் சார், ப்ரொடியூசர் யாரா ப்ரொடியூசர்னா என்னடா இவ்வளோ இங்கடா இருக்கார் அவர். அவர் தான் வந்தார் என் வண்டிக்குள்ளே. சார் அண்ணா நான் தானே atlee அன்னைக்கு நம்ம தம்பி நீயா ப்ரொடியூசர் இவ்வளோ பெரிய படத்துக்கு பார்த்தா டுவெண்ட்டி சென்ச்சுரி ஃபாக்ஸ் அவர் விரல் நுனியில் நிற்கிதுடா. அதான்டா எங்களுக்கு பெருமை. எங்கள் தமிழ் ஆளுக்கு கையில் ஒரு இங்கிலீஷ் படம் எடுக்கிறவன் இருக்கிறான்னா எவ்வளோ பெரிய சந்தோஷம். அதெல்லாம் பார்க்கும்போது பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. நல்லா வந்திருக்கு படம். காமெடி ட்ராக் வரைக்கும் எக்ஸலண்ட். ஏன்னா தம்பி ராமையா கோவை சரளாலாம் பிச்சு உதறிட்டாங்க. அண்டு சும்மா சொல்லக்கூடாது, சூரியெல்லாம் இந்த படத்தில் அதிர்வு விதிரி பண்ணியிருக்கான்றதை ஐயப்பா எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பான். அதை தப்பாக எடுத்துக்க வேணாம். உங்கள் ப்ரோ உங்கள் ஃபங்க்ஷன் டைம் முடிஞ்சிறதுக்குள்ளே நான் முடிச்சிருவேன். ஏன்னா நான் வந்து எல்லாரையும் பார்த்தேன், வெறும் thanks சொன்னாங்க, நன்றி சொன்னாங்க, விட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. படத்தை பற்றி கொஞ்சம் சொல்லணும். ஐக்கை பற்றி எனக்கு தெரிஞ்சதுனால நான் ஏன் பிள்ளையாச்சு. அதனால் என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, எனக்கெல்லாம் எங்கள் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் இல்லை, எங்கள் அண்ணன் எம்ஆர்ஆர் வாசு இல்லை. இவங்கெல்லாம் இருந்திருந்தாங்கன்னா சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதுவும் எங்கள் அம்மா தனலட்சுமி அம்மா இருந்ததுன்னா ஐயோ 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 என் பேரன் படம் பாடுறான்னு சொல்லியிருப்பாங்க. அம்மா இல்லையேன்னு வருத்தம். இல்லையா? எல்லோரும் நாங்களாம் இருக்கிறோம். இது இவ்வளோ பெரிய பேர் இருக்காங்க, இவ்வளோ பத்திரிக்கையாளருங்க இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க. எல்லாருமே பாருங்கள் படம். இது பேய் படம், அந்த படம், இந்த படம், கதையெல்லாம் சொல்ல நான் சொல்ல தப்பு. நீங்கள் பார்க்க போகிறீங்க. ப்ரெஷ் ஷோலாம் உங்களுக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், பார்த்துட்டு நல்லா எழுதுங்க. ஏதோ எம்ஆர் ராதா குடும்பத்துக்கு நீங்கள் செய்கிற நன்றி கடனாக கூட இருக்கலாம். அதில் மிக சிறப்பான படம். இப்போ ஜீவாவோட சேர்ந்து நடித்தது எனக்கு ஒரு பெரிய, எனக்கு ஏன்னா சினிமா மட்டும் முதல்ல அதிர்ஷ்டம் தான். அது இஷ்டத்துக்கு தான் வரும், அது இஷ்டத்துக்கு போகும். இப்போ கூட சொல்கிறேன், ஜீவா பற்றி தெரிஞ்சதுனால சொல்கிறேன், பெரிய கோடீஸ்வரன் அவன். ஒரு இடத்துல கூட அவன் கோடீஸ்வரனாக காட்டவே மாட்டான். ரொம்ப சாதாரணமாக இருப்பாப்புல. அவருடைய திறமை, அந்த திருப்பாச்சி இந்த அருவா வச்செல்லாம் ஒரு படம் நடித்தார், அதெல்லாம் பார்த்துட்டு மிரண்டுட்டேன் நான். அவன் திறமை அவ்வளோ பெரிய திறமை இருக்குது. அதில் தான் சொல்லுவார்னு நினைக்கிறேன், வேணாண்ணே வேணாண்ணேன்னு அதில் தான் சொல்லுவார். ரொம்ப எக்ஸலண்ட். அது மாதிரி ஒரு பெரிய திறமைசாலி. அது என்ன செய்கிறது, அவனுக்கு நல்ல தமிழ் தெரியுது, அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அது ஒரு இருக்கலாம், எனக்கு அது தெரியாது. இருந்தாலும் இந்த திறமை வந்து டெஃபினட்டாக என்றைக்கே ஒரு நாள் அடிப்பான். ஏன்னா ஜீவாவாகட்டும் இல்லை ஐ ஐக்காகட்டும் ரெண்டு பேருமே என்ன செஞ்சாங்கன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி செய்கிறதுல இவங்க ரெண்டு பேர். ஏன்னா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்மளை தேடி வந்தால் அதிர்ஷ்டசாலி, ஆப்பர்ச்சுனிட்டியை உண்டாக்குபவன் புத்திசாலி. ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணுறவன் தான் வெற்றி அடைவான், வேறு யாருமே வெற்றி அடைய முடியாது. அதனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லா யூஸ் பண்ணியிருக்கான் ஐக்கு. இப்போ சின்ன வயசில் இருக்கும்போது நான் திருட்ராஜாக்கள் படம், Ramanarayan sir direction, Poompuhar productions, அதில் அந்த மீசை ஈசை வச்சுக்கிட்டு அப்போ அந்த காலத்தில் ஒரு கவுபாய் இருப்பான்ல, இப்போ பார்த்தா ரொம்ப கேவலமாக இருக்கும். அதை பார்த்தா அது உடனே தேடி பார்த்துறாதீங்க. அதை அதை நான் என்ன செய்வேன்னா அந்த வேஷத்தில் நான் இருப்பேன். அப்போ இவனை என்ன செஞ்சேன்னா இவனுக்குன்னே ஒரு சின்ன சைஸில் விக்கு, அந்த முடி, அதே மாதிரி அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு எங்கள் வண்டி மேலே நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்தேன். அப் அப்போ கெட்டவன் தான் அவன் பாவம். அப்புறமா நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தான். திடீர்னு பார்த்தா என்கிட்ட வந்து இல்லை இல்லை நான் சினிமாவில் வரணும்னு சொல்கிறான் பாருன்னு என் தங்கச்சி ரத்தி சொன்னோன்னே சரின்னு பம்பாய்க்கு கூப்பிட்டு போனேன். பாம்பே கூப்பிட்டு போய் நல்ல ஒரு ஸ்கூலில் அப்போ வந்து ராமநாதன் ஐயா இருந்தார், பெரிய ப்ரொடியூசர், தெய்வமாயிட்டார். அவர் தான் உதவி பண்ணி எனக்கு தம்பியை சேர்த்து விட்டார். ஏன்னா ராமநாதன் சார் படம் எடுக்க, அமிதாப் பச்சன் விஜயசாந்தி வச்சு படம் எடுக்க நான் அவருக்கு இந்த ஊரில் உதவி பண்ணேன். அந்த உதவி அப்படி வந்தது. அதில் இவரை சேர்த்து விட்டேன். இவன் போனவன் படிச்சுக்கிட்டே இருந்தான். அங்கே ராமுடுன்னு ஒருத்தன் மறக்கவே கூடாது, அவன் கே பாலச்சந்தர் சார் படத்தில் தான் நடிப்பான். அவன் வீட்டில் தங்கியிருந்தான். அந்த சின்ன வீட்டில் தங்கிக்கிட்டு உள்ளத்துக்குள்ளே ஒரே பிடி என்னென்னா நம்ம வெற்றி பெற்றே ஆகணும்னு அந்த சின்ன வீட்டில் எவ்வளோ கம்ஃபர்ட்டிங்க வசதியோடு இருந்தவன். அதெல்லாம் நான் பார்க்கும்போது ரொம்ப கண்ணீர் விட்டேன். அப்புறமா அதை கற்றுக்கிட்டான், நிறைய கற்றுக்கிட்டு வந்தோடனே இப்போ ஏதாவது வேலை செய்யணுமேன்னொடனே என் டைரக்டர் இருக்கார் பிரியதர்ஷன், அவரை எப்பவுமே கேட்பேன், சார் படத்தில் போடுங்க சார், என்னை நல்ல வேஷம் ஒன்று பண்ணுங்க சார். லேசாக லேசாக போட்டார். அவர் கொடுக்கவே மாட்டார் எனக்கு. ஐயோ ஹிந்தி படத்தில் வேணும் சார். நான் அது ஹிந்தியை போய் கேட்டேன். எனக்கு ஹிந்திக்கு ஆகவே ஆகாது, இப்போ கூட ஆகாது. அது ஹிந்தி படமாக இருந்தாலும் மொழியாக இருந்தாலும் எனக்கு பிடிக்காது. அது ஒரு வெறி, அது அது ஒரு காலத்துலேருந்து வந்த வெறி. அதை போய் இப்போ திடீர்னு மாற்றினா திடீர்னு Radharavi என்னங்க ஒன்றுமே பேசாமல் போயிட்டாருன்னு திட்ட மாட்டீங்க. அதுக்காக சொல்கிறேன், நான் மாறக்கூடாது, நான் இப்படி தான் இருக்கணும். I don't like to put mask. ஒரு வாட்டி மாஸ்க் போட ஆரம்பிச்சிட்டோன்னா அப்புறம் நான் கெட்டு போயிடுவேன். அதனால் நான் எப்பவுமே இருக்கிற மாதிரி இருந்துட்டால் தான் நல்லது. சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், எல்லாரையும் சிரிக்க வைக்கணும். சாவு மட்டும் மட்டும்தான் சிரிக்கக்கூடாது, அசிங்கமாக இருப்போம் போனோம்.
பார்க்க மாட்டான் ஒரு பயம் நம்மளை. அதனால் ஹிந்தி படத்தில் நடிக்க சொல்லணும் சார். சார் நான் நடிக்கிறேன் சார்னு. சார் ஹிந்தி தெரியுமான்னு. சார் ஊமையாக நடிக்கிறோம் சார். ஊமைக்கு ஏது சார் பாஷை? மாதா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இப்படி செஞ்சால் முடிஞ்சு போச்சு சார். என்ன சார் இதுக்கு ஒரு பெரிய மொழியா? யூனிவர்சல் லாங்குவேஜ் சார் ஊமை லாங்குவேஜ்னு சொன்னேன். அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன். அதனால் அவர் கேட்டுகிட்டே ரொம்ப நெருக்கமானவர். அவருடைய அவருடைய இடம்லாம் கட்டுறதுக்கு கூட இப்போ ஸ்டுடியோலாம் கட்டியிருக்காரு. அதெல்லாம் கட்டுறதுக்குலாம் நிறைய பிரச்சனைகள்லாம் நான் தீர்த்து வச்சேன். நமக்கு அந்த கட்ட பஞ்சாயத்து தானே வேலை இப்போல்லாம், இப்போவும் அதான். அதனால் என்ன செஞ்சேன், ஐக்கை கூப்பிட்டு போய், சார் என் தங்கச்சி புள்ள படிச்சிருக்கான், இப்படி அவன் படிப்பும் படிச்சிருக்கான். அதை சொன்ன உடனே உடனே அவரில் சி அவர் அவர் போக்கில் சொல்லுவார், இந்த மலையாளம் கலந்து இந்த ஐக்கு ஐயப்பான்ற பேர் ஐக்குன்னு மாற்றிக்கிட்டான் வேறு. ஏன்னா ஐயப்பனுக்கு வேண்டிக்கிட்டான் பிறந்தவன் அவன். ஐக்கு நீங்களோட ஒரு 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 டூ இயர்ஸ் அப்புறம் நீங்களே தான் போகணும் செப்பரேட்டான்னு சொல்லிட்டார். நான் சொன்னேன், நீ பாட்டு வேலை செய்யடா, அந்த அளவுக்கு ஆளே கிடையாது, நீ பாட்டு ஒர்க் பண்ணுறாரு. சும்மா பிகு பண்ணுவார் அவர் எப்பவுமே. பிரியதர்ஷா நல்ல பெரிய டைரக்டர் தான், ஆள் கிடையாது. ஏதோ க்யூவில் நிற்கிற மாதிரி இவர் நினைப்பார், நிறைய பேர் வந்து மோதிக்கிற மாதிரி. நான் எத்தனை வாட்டி atlee சண்டை போட்டிருக்கேன். atlee இந்த சின்ன வயசில் என்னை போய் கூப்பிட்டு பேச வச்சுட்டாப்பில்லையா, அவ்வளோ அசத்திட்டான் சின்ன வயசில் இந்த atlee. இவர் இவ்வளோ நாளாகியும் இன்னும் அப்படி தான் இருப்பார் பிரியதர்ஷன். ஒன்றும் இல்லை, எனக்கு ஆள் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொன்னார். சரின்னு கூப்பிட்டு சேர்த்துங்க, சும்மா இருங்க. பையன் சேர்ந்தான். இவனை விடுறதுக்கு அவருக்கு மனசு இல்லை அப்புறம். ஏன்னா அவ்வளோ நல்ல சின்சியர் ஒர்க்கர். அப்புறம் தான் நான் ஒரு படம் எடுத்தேன், நான் அஞ்சாவது படம். ஏன்னா கடன்லாம் தீர்ந்து போய் நாலு படம் எடுத்து நல்லா இருந்தேன் கொஞ்சம் மனசுக்குள்ளே. ஏன்னா இந்த கடன்காரன் இல்லைன்னா எனக்கு ஒத்து வராது. ஏன்னா கடன்காரங்க இருந்தால் தான் அவங்க நமக்காக வேண்டிக்குவாங்க, ஐயா நல்லா இருக்கணும், நல்லா போகணும், நல்லா வரணும். வீட்டில் கூட யாரும் கும்பிட மாட்டாங்க நம்மளை, அவங்க தான் கும்பிடுவாங்க. அதே மாதிரி செக்யூரிட்டி பிரச்சனை கிடையாது. வெளியே இவங்களே உட்காந்துருப்பாங்க நைட் அண்டு, எப்பயாவது வெளியே வந்தால் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நான் என்ன செஞ்சேன், ஒரு படம் இன்னொரு படம் எடுத்தேன். அதில் என் மகனெல்லாம் போயிட்டு நடுறான்னு சொன்னேன். அதை மொத்தமாக எடுத்து கொடுறா, ஒருத்தனை டைரக்டர்னு போட்டுட்டேன் ஒரு நன்றிக்காக. நான் எப்பவுமே நன்றி உள்ளவன். அதனால் தம்பியை கூப்பிட்டு ஐயப்பா கூப்பிட்டு ஒர்க் பண்ண பார்த்தேங்க. நான் கடவுளை கும்பிட்டுக்கிட்டேன், இவனுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வரணும், இவன் பெருசாக ஹிட் ஆகணும். ஏன்னா ஃபோர் ஓ கிளாக் நாலு மணிக்கு ஏஞ்சி உட்காந்துக்கிட்டு லேப்டாப்பை திறந்து வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருப்பான். என்னென்னா இந்த சீன் இன்றைக்கி சீன் இப்படி எடுப்பான் அப்படி எடுப்பான். அது எனக்கு ஏறினா தானே, சேர்றா சேர்றா சேர்றான்னு சொல்கிறான். அவன் இஷ்டத்துக்கு செஞ்சு வந்தான். அப்புறம் திடீர்னு பார்த்தா என்னுடைய பால்ய சிநேகிதர் கமலஹாசன் அவர்கிட்ட வந்து அவர் அசோசியேட்டாக சேர்ந்து அப்புறமா பிரியதர்ஷன்கிட்ட முடிச்சுட்டு இங்கே வந்தவுடனே நான் கெடுத்து வேறு கூப்பிட்டு போயிட்டேன் தமிழ் படத்துக்கு. சின்ன படம் அது. அதுக்கப்புறமா இந்த இவருடைய படம் எடுத்தான். இவருடைய படம் எடுத்து பெரிய பேர். இப்போ இப்போ இந்த விஸ்வரூபம்னு சொன்னால் யாருக்குமே தெரியாமல் இருக்காதே இல்லை. ஏன்னா அது ரிலீஸுக்கே பிரச்சனை, அதுக்கப்புறமா பிரச்சனை. கமலஹாசன் அழ வச்ச ஒரே படம் அதுதானே. இல்லை இல்லை உண்மையில் அவர் டிவியில் அழுதார்ல, அதுக்காக சொல்கிறேன் நான், அதை சொல்கிறேன் நான். ஏன்னா நானும் அந்த கட்டின லுங்கியோடு ஓடி போயிட்டேன். ஏன்னா நான் அந்த ஆள் அழுது பார்க்க முடியாது நம்மளால். நான் பால்ய சிநேகிதன், நான் நன்றி உள்ளவன், அதுக்காக சொல்கிறேன். அதனால் நேராக போயிட்டு பார்த்தேன் என்னென்னு அப்படின்னு ஐயப்பாவோட பழகி இன்றைக்கி ஐயப்பா வந்து என்னை வந்து இந்த படத்தில் நடிக்கிறீங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. பியூட்டிஃபுல் கேரக்டர் எனக்கு. அதெல்லாம் ட்ரைலரில் காட்டல, என்னை பற்றி சொல்லணுன்னு எனக்கெல்லாம் வருத்தமே கிடையாது. இல்லையா, நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுவீங்க, நல்ல வேளை உங்களை காட்டல சார். இது யூஸ்வலாக நம்மளை அப்படி தானே செய்வாங்க. நல்ல கேரக்டர் பண்ணியிருப்பேன், ட்ரைலரில் ஒரே ஒரு ஷாட்டு இப்படி பார்ப்பேன், முடிஞ்சு போச்சு நம்ம கதை. செய்வாங்க. அதனால் அது வந்து இப்போ தம்பி ரமையெல்லாம் இருக்கார், ஒரே நச்சுன்னு ஒரு சீனாக இருந்தாலும் அடித்தாங்க கிளாப்ஸ். அப்போ நான் இருபது வருஷமாக கஷ்டப்படுறேன் தம்பி ராமையா சொன்ன மாதிரி யாராவது சொல்ல முடியுமா? அது அப்புறம் இன்னொருத்தர் யார், இந்த மொட்டை ஒரு ராஜேந்திரன், அவர் அவர் என்ன காலை போடுங்க. சரி விடு. இருந்தாலும் எதுக்காக சொல்கிறேன்னா, இல்லை இல்லை அவர் பேசி எனக்கு புரிய மாட்டேங்குது. அதுதான் ஏனையும் எல்லோரும் நல்லபடியாக பண்ணாங்க. அதுலேயும் சூரி பண்ணாப்பில் இவங்களெல்லாம் எதுக்குன்னா எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லி இந்த தேட்டருக்கார் இப்போ தான் நான் வணக்கமே முடிக்கிறேன்னா பாரு.